டிக்டாக் புகழ் அபிராமி ஆரம்ப கட்டத்தில் அவங்க அப்பா அம்மாவோட தங்கியிருந்த இடம் இந்த அப்பார்ட்மெண்ட் தான். இங்கே தான் அந்த 2 குழந்தைகள் கொல்லப்பட்டு இங்கேருந்து தான் அந்த 2 சடலத்தை கொண்டு போயிருக்காங்க.
ரெண்டு குழந்தையும் மனசார இந்த ரோட்டில் தான் தூக்கிட்டு போனாங்க. என்ன இன்னைக்கு பார்த்தா கூட அந்த பிள்ளைங்க என்னன்னு.
அபிராமி ரெகுலரா துணி தச்ச இடம் இந்த டெய்லர் கடை தான்.
தூக்கில் மாட்டிக்கிங்க.
விரக்தியில.
ஆமாம்.
இப்போ அபிராமி பண்ணது 3 கொலை.
ஆமாம்.
கடைசியாக பார்த்துட்டு போகிறது இந்த கடை எடுத்து வச்சுட்டு போனார் என்கிட்ட, அவ்வளோதான்.
ஓ, கடைசியா
கடைசியாக அவர் அதுதான் பார்த்தேன்.
ஆனால் இது மாதிரி ஒரு ஈனமான செயல் யாருமே செய்ய மாட்டாங்க.
எந்த தாயுமே இது செய்யாத ஒன்று, எந்த தாயுமே இது செய்ய மாட்டாங்க.
என்னை பொறுத்தவரையிலும் அன்றைக்கே ஷூட் பண்ணிக்கணும்.
வச்சு சவுக்கால அடிச்சே சாவடிக்கணும்.
அவளை அப்படியே நெருப்பில் போட்டு வேக வச்சு அந்த குழந்தைங்க சத்த போல சாவடிக்கணும்.
செத்துடலாம், அவ இருக்கிறதுக்கு உயிரோட செத்துடலாம்.
டிக்டாக் புகழ் அபிராமி ஆரம்ப கட்டத்தில் அவங்க அப்பா அம்மாவோட தங்கியிருந்த இடம் இந்த அப்பார்ட்மெண்ட் தான். கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க மூன்றாம் கட்டத்தில் போயிட்டாங்க. அவங்க அப்பா அம்மா மட்டும் தான் இங்கே இருந்திருக்காங்க. ஆனால் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா இங்கே வந்து காலி பண்ணி போயிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம மூன்றாம் கட்டத்தில் போய் விசாரிப்போம், வாங்க போகலாம். இப்போ நாம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் கட்டிலே மெயின் ரோட்ல இருக்கோம். ஆக்சுவலி இதுக்கு உள்ளதான் அபிராமி வந்து அவங்க ஃபேமிலியோட தங்கியிருந்திருக்காங்க. போரூர் குன்றத்தூர் மெயின் ரோட்ல இருக்கிற மூன்றாம் கட்டளைங்கிற பகுதி. இங்கே தான் 2018 அபிராமி மற்றும் அவரது கணவர் விஜய் மற்றும் 2 குழந்தைகள் தங்கியிருந்த ஊரில் தான் இப்போ இருக்கிறோம். வந்து பார்த்தா அந்த வீடு பூட்டி இருக்கு. இங்கே தான் அந்த 2 குழந்தைகள் கொல்லப்பட்டு இங்கேருந்து தான் அந்த 2 சடலத்தை கொண்டு போயிருக்காங்க. அவங்க தங்கியிருந்த வீட்டை தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த வீடு இப்போ பூட்டி இருக்கு, யாரும் இங்கே தங்கலை போல. அபிராமி ரெகுலராக துணி தச்ச இடம் இந்த டெய்லர் கடை தான். அவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம் அந்த சம்பவத்தை பற்றி. நீங்கள் இதே பகுதியில கடை வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
பல நாள் அந்த பொண்ணை பார்த்துருப்பீங்களே?
பொண்ணு பார்த்துருக்குறேன், ப்ளவுஸு தைச்சிருக்கிறேன், சுடிதாரு தைச்சி கொடுத்துக்கிறேன். அந்த பொண்ணு நல்லா தெரியும்.
எங்கள் கடைக்கு வருவாங்க, போவாங்க, ஜாக்கெட் தைச்சி கொடுத்துருக்கோம், எல்லாம் பண்ணிடுவோம். அவங்க அம்மா கூட வந்து வாங்கி போவோம். அவங்க அம்மா வந்து தெரியும், அவங்க அப்பா வந்து தெரியும், எல்லாம் தெரியும்.
தெரியும், நீங்கள் தான் ட்ரெஸ்லாம் தைச்சு கொடுத்தீங்க?
அதெல்லாம் நல்லா தெரியும், எல்லாருமே தெரியும். ஆ, தைச்சுக்கிறேன்.
டிசைன் டிசைனாக போட்டு டிக்டாக் பண்ண சொல்லி நீங்கள் தைச்சு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், மாடலெல்லாம் கேட்பாங்க, தைப்போம். எங்கள் வேலை அதுதானேங்க. தைக்க சொன்னால் தைக்க போகிறோம். இந்த பாய் கூட கொடுத்தா தைச்சு தரோம், நீங்கள் கொடுத்தாலும் தைச்சு தருவோம். எங்களுக்கு தேவை வேலை, எங்களுக்கு தேவை கூலி, அவ்வளோதான்.
அந்த குழந்தைங்களை நீங்க பாத்திருக்கீங்களா? பல முறை கூட்டி வந்துருக்கீங்களா?
பார்த்துருக்கிறேன். நான் பார்த்துருக்கேன். நம்ம கடைக்கு வந்துருக்கு, எங்கள் கஸ்டமர் தான் அது. அதுதான்.
அப்ப தெரிஞ்சா அந்த பொண்ணு தப்பான பொண்ணுன்னா?
அப்போ தெரியல, நியூஸில் பார்த்தா தான் தெரியுது தப்பான பொண்ணு.
இப்ப நீங்களே சொல்லி நல்ல பொண்ணு பொண்ணு எப்படி அந்த அளவுக்கு கள்ளக்காதலுக்காக குழந்தைய கொல்ற அளவுக்கு போயிருக்கோம்?
தெரியல, அதுதான் எப்படி ரொம்ப கஷ்டம்தான். பசங்கெல்லாம் என் கடைக்கு வரும், துணி தைப்பாங்க. மாதத்துக்கு நான் 2 வாட்டி 3 வாட்டி என் கடைக்கு வந்து போவாங்க. ஆனால் தீர்ப்பு நல்ல தீர்ப்பு, கண்டிப்பாக நல்ல தீர்ப்பு அது. ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கேன்.
அந்த வீட்டுக்காரர் இருக்கார்ல விஜய், அவரையும் பார்த்துருக்கீங்களா?
அவனும் நல்ல பையன்தான்.
அவரு
ஆனால் நேற்று வந்து என் தீர்ப்பு வந்து வேறு மாதிரி வந்திருக்குன்னு நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். அது கூட தப்பு, அது அவர் சொன்னது. ஆனால் நேற்று அந்த நியூஸு கொடுத்தாரு, அது பார்த்தது அவர் தப்பாக பேசுகிறாரு. ஏன்னா அந்த பொண்ணுக்கு நீதி கிடைச்சா நான் திரும்பி வச்சு வாழ்கிற மாதிரி பார்த்துருந்தாரு.
ஐயோ, அவர் சொல்றாரா விஜய்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, நேற்று வந்து உங்கள்கிட்ட பேசினாரா?
நேற்று வேறு நியூஸில் போட்டிருந்தாருண்ணே. ஆனால் தப்பு அது. ஆனால் குத்து தண்டனை கரெக்டு. ஆமாம்
இவருடைய மனநிலை என்ன? ரெண்டு பிள்ளைய கொண்டுட்டாரு, இவரையும் கொல்ல தான் பார்த்துருக்கு.
ஆமாம், அதான் வாழ நினச்சிருக்கிறாரு.
ஆனா அந்த பொண்ணோட வாழ நினைச்சிருக்காரு. அப்படி தெரியுமா? அப்ப இந்த பொண்ணு இப்படி இந்த மாதிரி கள்ள காதல பண்ணதெல்லாம் அப்பெல்லாம் தெரியுமா?
கேள்விப்பட்டோம் அப்பப்போ இது போல் பண்ணுறாங்க. மேக்கப்லாம் பண்ணி போகும்போது நமக்கு தெரியல. ஒரு பொண்ணு சாதாரண பொண்ணு போகும்போது தெரியும், மேக்கப் பண்ணி போகிறவங்களும் தெரியும். நேற்று ஜெயிலுக்கு கூட்டின்னு வராங்க, பார்க்குறோம், நகை பரிசு ஜெகஜோதியாக தான் வராங்க. அப்போ தீர்ப்பு குத்து பிறகு ஆயிடுறாங்க. நைட்டு செய்தியில் கேட்டேன், நான் கூட பார்த்தேன். அவர் நல்லா தீர்ப்பு தான் கொடுத்துருக்கிறாரு ஜட்ஜு.
நிறைய இருக்கீங்களா? இல்ல பல பேர்
ஆனால் அந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணுச்சுன்னா, நீ பண்ணிக்க செஞ்சுக்க தப்பு கிடையாது, நீ இதை பண்ணிக்கலாம். அந்த குழந்தைங்க எங்கன்னா அப்பா அம்மா இருக்கிறாங்களா, விட்டு போயிட்டு இருந்தாலும் அந்த குழந்தைங்க ஏதோ வளர்ந்து ஏதோ ஒரு இதாக இருக்கும். அந்த குழந்தைங்க எவ்வளோ பாவம் பண்ணுச்சு, அதுங்க என்ன சித்திரவாரம் சேர்த்துருக்கும்பா குழந்தைங்க இல்லை அதுங்க.
அந்த அபிராமியோட தம்பி இறந்திருக்கா அப்படி எதனாலண்ணே?
ஆமாம், அபிராம் தம்பி வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா ஒரு பொண்ணு லவ் ஆயிடுச்சான். அது வந்து நல்ல முறையில் செட் ஆகிக்குது. கல்யாணம் வரும் போயிருக்கிறாங்க. அப்புறமா அவங்களும் வீடெல்லாம் வந்து பார்த்தாங்க. இங்கே பார்த்துட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, விசாரிச்சுக்கிறாங்க. 4 பேர் விசாரிச்சும் போது அபிராமி குழந்தைங்க கொன்னது அவங்க தம்பி அப்படின்றதுக்குள்ள அவங்க அப்பா அம்மாலாம் ஒத்துக்கலை. ஒத்துக்காத பட்சத்தில் என்ன பண்ணிட்டாங்க, வந்து எனக்கு வேண்டாம், திருமணம் வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு. இவங்க வந்து வீட்டில் இருந்து ஃபோன் பண்ணி என்ன அண்ணா என்னால் கட்டிக்க முடியாது இதுக்கு மேலெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மேலே என்ன பண்ணாங்கன்னா, இது போல் வந்து கட்டிக்க முடியலன்னா இவர் சூசைட் பண்ணிக்கணும்.
ஓ,
ஏன்னா நம்மளுக்கு யாரும் உண்மையில பொண்ணு தரமாட்டாங்க அப்படின்னு.
விரக்தி இல்ல.
ஆமாம்,
அப்போ அபிராமி பண்ணது 3 கொலை.
ஆமாம், ஏன்னா அந்த பொண்ணுனால தான் அவன் வாழ்க்கை போச்சுதான்ட்டு தூக்கில் மாட்டிக்கினார்.
அபிராமி வந்து ரெகுலரா இந்த வழியா தான் டியூஷனுக்கு குழந்தைகளை கூட்டி போயிட்டு கூட்டி வரதான். இதை குறித்து வந்து பட்டாணிக்காரம்மா என்ன சொல்றான்னு கேட்கலாம் வாங்க. அக்கா, நீங்க இதே ஊர்ல எத்தனை வருஷமா இருக்கிறீங்க?
25 வருஷமா இருக்கிறேன்.
25 வருஷமா இருக்கிறீங்க.
ஆமாம்
இந்த பக்கத்துல ஜேஎஸ்ல ஒரு டிக்டாக் அபிராமின்னு சொல்லி ஒரு பொண்ணு இருந்துச்சு தெரியுமா?
ஆமாம், சிந்திச்சு.
ரெண்டு குழந்தையோட கொன்னால கள்ளக்காதலுக்காக.
ஆமாம் ஆமாம்.
எப்படி பாக்குறீங்க?
அவளை அப்படியே நெருப்பில் போட்டு வேக வச்சு அந்த குழந்தைங்க சத்த போல சாவடிக்கணும்.
வரும்போது எப்படி வருவா? மினிக்கிட்டு வருவாள் எப்படி?
அவன் மேடம் இன்னைக்கு அவளுக்கு டிப்டாக்கும், அவளுக்கு என்ன அவள் போட்டிருக்கிற மேக்கப்புக்கே அவள் 10 பையன் சம்பாரிச்சு அவளுக்கு கொடுக்கணும். நானும் ஓப்பனை தர்றேன்.
ஓ,
அவள் போட்டிருக்கிற மேக்கப்புக்கே அவளுக்கு 10 பையன் சம்பாரிச்சு கொடுத்தாலும் அவளுக்கு பத்தாது உரம்பு. உண்மையாகவே சொல்கிறேன். நேற்று கூட செய்தியில் கேட்டேன், அவளுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறாங்களாம்.
தூக்கு தண்டனை இல்ல, சாகிற வரை சிறை தண்டனை சொல்லியிருக்காங்க.
சிறை தண்டனை கொடுக்குறாங்களாம். சிறை தண்டனை கொடுக்கக்கூடாது. அந்த குழந்தைங்களுக்கு சாவடிச்சது போல பெட்ரோலை ஊற்றி வத்துக்கு தேடி வச்சு மலை மணிக்கு ரோட்டில் நிற்க சாவடிக்கணும்.
உண்மையாகவே சொல்கிறேன், 2 குழந்தையும் மனசார இந்த ரோட்டில் தான் தூக்கிட்டு போனாங்க. என்ன மனசார 2 குழந்தையும் இன்னைக்கு பார்த்தா கூட அந்த பிள்ளைங்க நான் பார்க்கவே முடியாது. இப்போ நேற்று கூட செய்தியில் கேட்டேன் நான், ஆயுள் தண்டனை கொடுக்க போகிறாங்க.
எப்படிக்கா ஒரு கள்ள காதலுக்காக அப்படி 2 குழந்தைய கொல்லலாம்?
அப்படி என்ன மயிரம்மா வாழ்க்கை என்ன? அப்படி என்ன அவ கட்டண புருஷா இருக்கையில அப்படி என்ன கள்ளக்காதல் அவளுக்கு கேட்குதே? என்ன எல்லாம் மனுஷன் தான், எல்லாம் தான். நீ பெத்த பிள்ளை தான், உங்கள்கிட்ட சொல்கிற வெக்கம் இல்லாம நான் உள்ளத்தை சொல்கிறேன், நீனும் என் பிள்ளை தான், இப்போ அவரும் என் பிள்ளை தான். அப்படி என்ன நம்ம புருஷன் இருக்கையில அவளுக்கு அந்த பாழா போன பிரியாணிக்காக அவளுக்கு எடுக்கிறதா சொல்லுங்க? அந்த பிரியாணி கெட்ட கெட்ட இதுக்கு தண்டை போயிட்டா நரகத்துக்கு சமம். அதுக்காக 2 குழந்தைய சாவடிச்சிட்டாளவா? அவளை விடவே கூடாது. தயவு செஞ்சு சொல்லி வைக்கிறேன். இந்த கவர்மெண்ட்டு நல்ல கவர்மெண்ட்டாக இருந்தால் அவளுக்கு காலம் நல்லா ஆயுள் தண்டனை கொடுத்து அங்கேயே சைட்லேயே சாவடிச்சு அனாதை பணமாக போடணும்.
அபிராமியோட கணவர் விஜய் அவர்கள் ரெகுலராக இங்கே தான் பால், பேப்பர் எல்லாம் அங்கே தான் வந்து வாங்கிட்டு போவாங்களாம். 2018 ஆகஸ்ட் 30ஆம் தேதி, அதாவது அந்த சம்பவத்துக்கு முத நாள் வந்து இங்கே தான் வந்து குழந்தைகளுக்காண்டி பால், பிஸ்கெட்டு, பேப்பர் எல்லாம் வாங்கிட்டு போயிருக்காரு. அக்கா, டிக்டாக் பிரபலம் அபிராமி இதே பகுதியில தான் குடியிருந்தா உங்களுக்கே தெரியும், ரொம்ப வருஷமா நீங்களும் இதே பகுதியில தான் இருக்கிறீங்க. எப்படிக்கா பாக்குறீங்க? 2 குழந்தைய கொன்னுட்டு புருஷனே கொல்ல பார்த்துருக்கா. இன்னைக்கு வந்து நீதிமன்றம் வந்து சரியான தீர்ப்பு கொடுத்துருக்கா எப்படிக்கா? வாழ்நாள் சிறை, சாகும் வரை சிறையில தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படிக்கா பாக்குறீங்க?
கடைக்கு 2 முன்னாடி குழந்தைய கூப்பிட்டு வந்திருக்குது. அவங்க வீட்டுக்காரரும் வந்திருக்காரு. எல்லாம் வாங்குவார். நான் கடை அடைக்கிற வரைக்கும் நிற்பார் வெளியில. கடை அடைச்சிட்டு போமான்னு சொல்லுவார். எல்லாம் பண்ணார். நல்ல மனுஷன். அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல.
ஆனா அவங்க அப்பா அம்மாக்கெல்லாம் தெரியுமாம்ல? தெரிஞ்சு கண்டிச்செல்லாம் வச்சான்.
அவங்க அப்பா அம்மாவுக்கு, அவங்க அம்மாவுக்கு தெரியும், அவங்க அப்பாவுக்கு தெரியுமான்னு தெரியாது. அவங்க அம்மாவுக்கு நல்லா தெரியும். அது அவசரம் மாட்டே கொடுத்துருந்தா வளர்த்துருப்பாங்களே அந்த குழந்தைய. நான் என்ன அவ அப்படியே செத்துடணுங்கிறேன், உயிரோட இருக்கக்கூடாது.
அவர் தெரியுமா இது மாதிரி ஒய்ஃப் வந்து தப்பான இதுல போறா அப்படின்னு தெரியுமா?
அவருக்கு தெரியும். அது அவருக்கு தெரியாதே, அது தெரியாது அவருக்கு.
தெரியாது.
கடைசியாக பார்த்துட்டு போகிறது இந்த கடையை எடுத்து வச்சுட்டு போனார் என்கிட்ட, அவ்வளோதான். அதுக்கு கடைசியாக அவர் அதை தான் பார்த்தேன்.
ஓ, கடைசியா. ஓஹோ.
அதுக்கப்புறம் அவரை பார்க்கவே இல்லை.
அண்ணே, இப்போ நீங்க இதே ஏரியாவில தான் பல வருஷமா குடியிருக்கிறீங்க. இந்த டிக்டாக் பிரபல அபிராமி 2 குழந்தைய கொண்டால இதே பகுதியில, எப்படி நீங்க பாக்குறீங்க? நேற்று வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காரு நீதிபதி செம்மலை, இது மாதிரி வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனைன்னு சொல்லிட்டு, எப்படி பாக்குறீங்க?
இதை விட இன்னும் கடுமையாக தீர்ப்பு கொடுத்துருக்கலாம், தூக்கு தண்டனை கூட கொடுத்துருக்கலாம். அதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
2018 ஆரம்பித்த கேஸை இப்போ 2025, 7 வருஷம். என்னங்க இது? நாடா என்ன அது? 7 வருஷம் தேவையா அதுக்கு? வா, நிரூபிச்சுட்டா உடனே போட வேண்டியது, தூக்கில் போடணும். அரபு நாடு மாரி கை காலை வெட்டணும். அப்போ தான் அடுத்தவன் பயம் இருக்கும்.
என்னை பொறுத்தவரையிலும் அன்றைக்கே ஷூட் பண்ணிக்கணும். இவ்வளோ நாள் கவர்மெண்ட்டுக்கு தான் வேஸ்ட். அது பாதுகாப்பு, சிறையில் தண்டனை வச்சது, பாதுகாப்பு செலவெல்லாம் அன்றைக்கே ஷூட் பண்ணிருக்கணும். அவ்வளோதான் என்னை பொறுத்தவரையிலும். அவங்கள அன்றைக்கே ஷூட் பண்ணி அன்றைக்கே கதையை முடிச்சிருக்கணும். அப்போ தான் இன்னொருத்தர் திருந்துவான். இது மாதிரி தப்பு இன்னொரு முறை நடக்கவே நடக்காது.
எப்படி
சரியில்லை, மாதிரி தூக்கில் விட்டுருக்கணும், தூக்கில் போடணும்.
அவ்வளோ மறுநாளே தூக்கில் போட்டிருக்கணும். அதான் தப்பாக போச்சு.
தீர்ப்பு வரவேற்கிற தீர்ப்பு தான், நல்ல தீர்ப்பு தான். அது ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இதை விட அதிகமான தண்டனை இருந்தாலும் கொடுத்துருக்கலாம்.
இது மாதிரி இன்னொரு பெண்களுக்கு எடுத்துக்காட்டாக இது மாதிரி சம்பவம் நடக்கவே கூடாதுன்றதுக்கு இது எடுத்துக்காட்டு இந்த தீர்ப்பு, அவ்வளோதான்.
மரண தண்டனை கொடுக்கக்கூடாது இந்தியாவிலன்னு சொல்கிறாங்க. அது இது இல்லை, உடனே கழுகுல ஏற்றணும், இல்லைன்னா நிற்க வச்சு சவுக்கால அடிச்சே சாவடிக்கணும், அரபு நாடு மாரி. அப்போ தான் பயம் இருக்கும்.
எப்படி ஒரு கள்ளக்காதலுக்காக 2 குழந்தையை கொன்றிருக்காள, எப்படி அதெல்லாம் ஒரு தாயா எப்படி
அது பேய் பேய் பேய், தாய் இல்லை பேய்.
சொல்லலாம்?
அப்படி என்ன மயிரமா வாழ்க்கை என்ன? அப்படி என்ன கட்டண புருஷா இருக்கையில அப்படி என்ன கள்ளக்காதல் அவளுக்கு கேக்குதே? என்ன எல்லாம் மனுஷன் தான், எல்லாம் தான். நீ பெத்த புள்ள தான் உங்கள்கிட்ட சொல்ற வெக்கம் இல்லாம நான் உள்ளத்தை சொல்ற, நீனும் என் புள்ள தான், இப்போ அவரும் என் புள்ள தான். அப்படி என்ன நம்ம புருஷன் இருக்கையில அவளுக்கு அந்த பாழா போன பிரியாணிக்காக அவளுக்கு எடுக்கிறதா சொல்லுங்க? அந்த பிரியாணி கெட்ட கெட்ட இதுக்கு தண்டை போயிட்டா நரகத்துக்கு சமம். அதுக்காக 2 குழந்தைய சாவடிச்சிட்டாள் அவ. அவளை விடவே கூடாது, தயவு செஞ்சு சொல்லி வைக்கிறேன். இந்த கவர்மெண்ட்டு நல்ல கவர்மெண்ட்டாக இருந்தால் அவளுக்கு காலம் நல்லா ஆயுள் தண்டனை கொடுத்து அங்கேயே சைட்லேயே சாவடிச்சு அனாதை பணமாக போடணும்.
ஆனால் இது மாதிரி ஒரு ஈனமான செயல் யாருமே செய்ய மாட்டாங்க.
எந்த தாயுமே இது செய்யாத ஒன்று, எந்த தாயுமே இது செய்ய மாட்டாங்க. இதுவரை நம்ம கேள்விப்பட்டதும் இல்லை.
கடவுள் கொடுத்த பிரசாதத்தை இவளை யார் தூக்கி குப்பையில் போட சொன்னது இவளை? ஐயோ, அவளை தயவு செஞ்சு அந்த நீதிமன்றம் விட்டவே கூடாது. அந்த நீதிபதி நல்ல நீதிபதியாக இருந்தால் அவளை ரோட்டில் கொண்டாந்து வச்சு 2 பேரையும் சுட்டு கொல்லணும். அந்த நீதிபதிக்கு கோயில் கட்டி கும்பிடுவோம்.
இதுல நேற்று நீதிமன்றத்துல வந்து கதறுதுண்ணா.
அதெல்லாம் கதறதுன்றது வந்து சும்மாங்க, அதெல்லாம் நாடகங்க. அதெல்லாம் அவங்க எதனா தண்டனை குறைப்பாங்க அப்படின்றதுக்காக பண்ணுறது வேஷம் தான் அது.
சும்மா அதெல்லாம் நடிப்பு. இப்போதைக்கு அவங்க மனநிலை மாற்றம் ஏற்பட்டிருக்கலாம், ஆனால் அதெல்லாம் கதறதெல்லாம் சும்மா.
அது எதுக்கு அழுவ? நான் நடிக்கிறாவ, அவள் அழுகுறாவ, அது நீதிய நடிப்பு. அவள் அழுகுறான்னு மட்டும் மக்கள் நம்புனுச்சுன்னா அதோட முட்டாளு வேற யாருமே கிடையாது.
இல்ல கடைசி காலத்துல எங்க அப்பா அம்மாவோட இருக்கணும் அப்படிங்கிறாள்.
நல்லா ஏன் அவளுக்கு அப்பா அம்மா பெத்த பிள்ளையெல்லாம் அவளுக்கு எப்படி அப்பா அம்மா? அவங்க அப்பா அம்மா சேர்த்துக்கிறாங்களாம்மா?
இல்ல அவ கேட்டிருக்கா தண்டனை கொஞ்சம் குறைங்க.
அவளுக்கு குறைக்கவும் கூடாது, தயவு செஞ்சு சொல்கிறேன். அவளுக்கு வந்து ஆயுள் தண்டனையோட இன்னும் அதிகமான தண்டனை கொடுக்கணும்.
அண்ணே நேத்து அந்த பொண்ணு வந்த தோரணையை பாத்தீங்களா? கையில நகை பாலிசு.
ஆமாம், நகை பாலிஸு, ஜடப்பின்னு அதெல்லாம். ஆனால் ஜெயிலில் கடிக்காது. அது எப்படி கடிச்சு எல்லாம் வெளியே வந்து அவங்க அம்மா அப்பா யாருன்னா குத்து நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறான்னு சொல்கிறாங்களான்னு தெரில. ஆனால் ஜெயிலுக்குள்ளே எதுவுமே கடிக்காது. அதுதான் தெரியல.
செத்துடலாம், அவ இருக்கிறதுக்கு உயிரோட செத்துடலாம் அவ.